யாழ்ப்பாணம் சுழிபுரத்தை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் பின்னர் சுதுமலை, வவுனியா, France, கொலம்பஸ் ஆகிய இடங்களை வதிவிடங்களாகவும் கொண்டிருந்த மகாதேவா ராசாத்தி அவர்கள் முப்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான சின்னத்துறை தங்கச்சி பிள்ளை தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்றவர்களான பீதாம்பரம் தங்கமுத்து தம்பதிகளின் அன்பு மருமகளும், மகாதேவா அவர்களது அன்பு மனைவியும், கமலவதனி, காலம் சென்றவர்களான மன்மதராசா, வசந்தராசா, ஸ்கந்தராசா மற்றும் சந்திரராசா, முத்துராணி, புவனராணி, பவளராணி, மகுடராசா, துரை சிங்கராசா, தேவராணி, ராசராணி, யோகராசா ஆகியோரின் பாசமிகு தாயாரும், காலம் சென்ற நடராசா மற்றும் மனோரஞ்சிதம், பத்மரோஜினி, பேபி, தேவி, காலம் சென்றவர்களான குவேந்திரராசா, ரவீந்திரநாதன் மற்றும் சராநாதன், பாலச்சந்திரன், சோதீஸ்வரி, கலாவதி, விக்னேஸ்வரன், சங்கரவேல், பத்மாவதி ஆகியோரின் பாசமிகு மாமியாரும், காலம் சென்றவர்களான கனகமணி, ராசமணி, லட்சுமணர், பாலசுப்ரமணியம், எதிர்மன்னசிங்கம், பாக்கியலட்சுமி, பாரிசாதமலர் ஆகியோரது அன்பு சகோதரியும், காலம் சென்றவர்களான சின்னக்குட்டி, பூமாதேவி, தங்கச்சி அம்மா, பொன்மலர், சிவபாக்கியம், சீனிவாசகம், செல்வரத்னம் ஆகியோரது அன்பு மைத்துனியும், பேரப்பிள்ளைகளின் பாசமிகு பேத்தியும், பூட்டப்பிள்ளைகளின் அன்பு பூட்டியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.